Episode ஏழு. பாரத வீரன். பகல் நேரமாக இருந்தது. வெயில் சுட்டெரிக்கும் வெப்பம். ஆனால் விஜயநகர அரண்மனை மங்கலம் பரவியது. மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது தர்பாரில் உள்ள அமைச்சர்களுடன் சில முக்கிய விவகாரங்களை விவாதித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தெனாலிராமன் சிரிக்கச் சிரிக்க உள்ளே வந்தார். அவனை பார்த்த மன்னர், ராமா, இன்று நீ என்ன புதிய விஷயம் கொண்டு வந்திருக்கிறாய் எனக் கேட்டார். மன்னரே, நான் ஒரு உண்மையான வீரனின் கதையை சொல்ல வந்திருக்கிறேன். அந்த கதை உங்களை உணர்ச்சியூட்டும் என்று தெனாலி புன்னகையுடன் ஆரம்பித்தார். கதை தொடக்கம். சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் இந்தியா பல்வேறு சிறு ராஜ்யங்களாக இருந்தது. அப்போது ஒரு சிறு கிராமத்தில் வீரபிரபு எனும் இளைஞன் இருந்தான். தனது சொந்த நாட்டின் மீதான காதல் அவனுடைய ஒவ்வொரு செயலிலும் வெளிப்பட்டது. அவன் கொள்கை மிக எளிதாக இருந்தது: நாட்டிற்காக உயிரை ஈகை செய்யக்கூடும். ஒரு நாள் அதன் அருகிலுள்ள ராஜ்யத்தின் சிப்பாய்கள் கிராமத்தை அடைய திட்டமிட்டனர். அவர்கள் எளிதாக கிராமத்தை கைப்பற்றி அதனை சிதைக்கும் நோக்கத்துடன் வந்தனர். அந்த செய்தி கிராமத்துக்கு வந்ததும் அனைவரும் பயந்தார்கள். ஆனால் வீரபிரபு மட்டும் அச்சமின்றி நின்று, நாம் சண்டையிட வேண்டும், சரணடையக்கூடாது என்று உறுதியுடன் கூறினான். வீரபிரபுவின் தியாகம். அந்த இரவு வீரபிரபு ஒரு திட்டத்தை அமைத்தான். கிராமத்திலுள்ள வலுவான இளைஞர்களை ஒன்று சேர்த்து போருக்கு தயாராக அவர்களை பயிற்சி செய்தான். எதிரிகளுக்கு எதிராக போரிடுவதற்கான யுத்த கலைகளை கற்றுக் கொடுத்தான். சில தினங்களில் வீரபிரபுவின் கூட்டம் மிகச் சிறந்த போராளிகளாக மாறியது. போரின் நாள் வந்தது. எதிரி இராணுவம் கிராமத்துக்கு வந்தது. ஆனால் வீரபிரபு மற்றும் அவரது வீரர்கள் அதற்கு தயார் நிலையில் இருந்தனர். இரு தரப்பும் மோதிக்கொண்டன. போரின் நடுவில் வீரபிரபு தனது உயிரை பொருட்படுத்தாமல் முன்னிலையில் சென்று எதிரிகளை தாக்கினான். இறுதி வெற்றி. தீவிரமான போரின் பிறகு வீரபிரபுவின் தைரியம் மற்றும் தலைமையின் மூலம் கிராம மக்கள் வெற்றி பெற்றனர். ஆனால் அந்த வெற்றி அவருக்கு மிகுந்த விலையை கொண்டது. போரில் வீரபிரபு பலியானான். அவனை பற்றிய நினைவுகள் கிராமத்தில் மட்டும் அல்லாது பக்கத்து நாடுகளிலும் பரவின. அவன் தியாகத்தால் பலர் நாட்டின் மீது காதலை கற்றுக்கொண்டனர். தெனாலியின் முடிவுரை. தெனாலி தனது கதையை முடித்தவுடன் தர்பாரில் ஒருவரும் அமைதியாய் இருந்தனர். மன்னர் கிருஷ்ணதேவராயர் கண்களில் கண்ணீர் மறைத்துக் கொண்டு, இது ஒரு உண்மையான வீரனின் கதை. எங்களின் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட தைரியம் மற்றும் நாட்டுப்பற்றை வளர்க்க வேண்டும் என்றார். தெனாலி சிரித்து, மன்னரே, தியாகம் செய்யும் இடத்தில் தான் உண்மையான வெற்றி பிறக்கிறது. பாரதத்தின் வீரர்களின் தியாகத்தால் தான் இன்று நம்மால் சுதந்திரமாக வாழ முடிகிறது என்றார். இந்த கதை விஜயநகர அரண்மனையில் மட்டுமின்றி அதைச் சுற்றியிருந்த மக்களிடமும் பிரபலமானது. அந்த பேரரசு நாட்டின் வீரர்களை கௌரவிப்பதற்கு ஒரு புதிய வழிமுறையையும் ஏற்படுத்தியது. கதை நிறைவு. பாரத வீரன் என்ற பெயரில் வீரபிரபுவின் நினைவகம் அமைக்கப்பட்டது. அவன் செய்த தியாகம் தமிழ் மண்ணின் அடையாளமாகவும் வீரத்தின் சின்னமாகவும் மக்களால் கொண்டாடப்பட்டது. வெற்றிக்கான தியாகம் என்றாலும் அதில் உள்ள வீரத்தின் அர்த்தம் நம் உள்ளங்களை நிரப்புகிறது.